susheela அம்மா அவர்களோட வீட்டுக்கு தினமும் ஒரு சில மூட்டைகள் வருது அப்படிங்கிற மாதிரியான தகவல் தான் சமீபத்தில் கிடச்சிருக்கு. அதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். p susheela அம்மா நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே பிடித்தமான இனிமையான குரல் கொண்ட ரொம்பவே சூப்பரான ஒரு பர்சன் அப்படின்னே சொல்லலாம். இவர்களோட பாடல்கள் எல்லாமே ஆறிலிருந்து அறுபது வரை எல்லாருக்குமே பிடிக்கும். சமீபத்தில் இவங்களுக்கு உடல்நலம் சரியில்லாமல் போயிருந்துச்சு. அண்ட் அதற்கு முன்னாடி தான் கோயிலுக்கு போயிட்டு மொட்டை போட்டுட்டு வந்தாங்க. அப்போல்லாம் பார்க்க ரொம்பவே நல்லா இருந்தாங்க. அப்படி இருந்தவங்களுக்கு சடனாக இப்படி ஆகிருச்சு அப்படின்னு எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு கேள்வி வந்துருந்துச்சு. ஆனால் அவங்க எதுவும் ஆகாமல் நல்லபடியாக மறுபடியும் திரும்பி வந்துட்டாங்க. ஒரு வீடியோவுமே வெளியிட்டிருந்தாங்க. இந்த ஒரு நிலையில தான் susheela அம்மா அவர்களோட வீட்டுக்கு மூட்டைகள் வந்து இறங்குது அப்படிங்கிற மாதிரியான தகவல் கிடைச்சிருந்துச்சு. அது சாதாரண மூட்டை கிடையாது, அதில் ஃபுல்லாக லெட்டர்ஸாக இருந்திருக்கு. என்னப்பா லெட்டர்ஸ் அப்படின்னு பிரித்து பார்த்தா அது எல்லாமே அவங்க ரசிகர்களோட அன்பு கடிதம் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு உடல்நலம் முடியாமல் போயிருச்சு இல்லையா, அதனால தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இவங்களோட ரசிகர்கள் எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆறுதல் கடிதம் எழுதியிருக்காங்க. உங்களோட குரல் அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி ஆகிருச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன சொல்கிறது அப்படிங்கிறதே தெரியலை. அண்ட் இந்த விஷயத்தை நாங்கள் வந்து உங்கள்கிட்ட கன்வே பண்ணிக்கிறோம். நீங்கள் எப்போதுமே நல்லா இருக்கணும், உங்களுக்காக எப்போதுமே கடவுள்கிட்ட வேண்டிப்போம் அப்படிங்கிற மாதிரி பெரும்பாலான லெட்டர்ஸில் இருந்துச்சாமா. அண்ட் இன்னும் ஒரு சில லெட்டர்ஸில் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு சாமி கிட்ட பூஜைலாம் பண்ணி அதில் அந்த விபூதியெல்லாம் போட்டு அமுச்சுட்ருக்காங்க. அண்ட் இன்னும் ஒரு சிலர் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு ரெமெடி கொடுத்துருக்காங்க. இப்படி மூட்டை மூட்டையாக வந்து அவங்க வீட்டில் லெட்டர்ஸ் இறங்கியிருக்கு. அது எல்லாத்துலேயுமே ரசிகர்கள் இவங்க மேலே வச்சிருக்க அன்பை பார்க்க முடிஞ்சிச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க ரொம்பவே நெகிழ்ச்சி ஆகியிருக்காங்க. இத்தனை வருஷம் இந்த இண்டஸ்ட்ரியில் இருந்ததுக்கு நான் எதை சம்பாரித்தேன் அப்படின்னா இந்த மக்களை தான் சம்பாரித்தேன் அப்படின்னு அவங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்கிட்ட ரொம்பவே எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருந்தாங்களாமா. அண்ட் அந்த ஒரு விஷயம் தான் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. என்னதான் டெக்னாலஜியெல்லாம் வளர்ச்சி அடைஞ்சிருந்தாலுமே லெட்டர் அப்படிங்கிறது ரொம்பவே ஸ்பெஷலான ஒன்று தான். நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது செலிபிரிட்டிக்கு பண்ணியிருக்கீங்களா, இல்லை உங்கள் கூட இருக்கவங்களுக்கு பண்ணியிருக்கீங்களா? அப்படி ஒரு அனுபவம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க ஆக்ட்ரஸ் தமன்னா அவர்கள் ரீசெண்டாக கோர்ட்டில் ஒரு வழக்கு ஒன்று போட்டிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, நான் ஒரு சில நிறுவனங்கள் கூட ஒப்பந்தம் ஒன்று போட்டிருந்தேன், விளம்பரம் நடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னது மாதிரியே அவங்களுக்கு நான் விளம்பரம் நடிச்சு கொடுத்துட்டேன். அண்ட் ஒரு விளம்பரம் அப்படிங்கிறது இந்த பீரியட்லேருந்து இந்த பீரியட்குள்ளே தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. அந்த இயர்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் இப்போவும் நான் பயன்படுத்தின விளம்பரத்தை அவங்க பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. அந்த அக்ரிமெண்ட் முடிஞ்சிருச்சு, ஆனால் இப்போ பயன்படுத்துறது சட்டப்படி குற்றம், அதுக்கு அவங்க எனக்கு பணம் தரணும் அப்படின்னா அந்த ஆடை தூக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த ஒரு கேஸ் வழக்குக்கு வந்துச்சு. அண்ட் இந்த வழக்கை விசாரிச்சுட்டு எதிர்த்தரப்பில் இருந்த வக்கீல் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த வீடியோவில் அவங்க நடித்தது உண்மைதான், அதை நாங்கள் யூஸ் பண்ணது உண்மைதான், ஆனால் அதை நாங்கள் அப்போவே அதில் உள்ள மாதிரி லீகலாக நாங்கள் முடிச்சிட்டோம். அந்த வீடியோஸ் உலகம் ஃபுல்லாக இருக்கிறதுனால ஒரு சில தனிநபர்கள் டவுன்லோட் பண்ணி அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கும் எங்களுக்கும் எந்த விதத்துலையும் தொடர்பு கிடையாது. அதே போல் அவங்களுக்கு பணம் தர வேண்டிய அவசியமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி கேஸ் வந்திருக்கு. அண்ட் இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இதையும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.